முதல் வாசகம் அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு திரு தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை திருவசனங்கள் எட்டு முதல் பத்து முடிய சகோதர சகோதரிகளே நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதீர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாயிருக்கட்டும் பிறர் இடத்தில் அன்பு கூறுபவர் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவராவார் ஏனெனில் விபச்சாரம் செய்யாதே கொலை செய்யாதே களவு செய்யாதே பிறருக்குரியதை கவர்ந்திட விரும்பாதே என்னும் கட்டளைகளும் பிற கட்டளைகளும் உன்மீது அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்னும் கட்டளையில் அடங்கியுள்ளன அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் நூத்தி பனிரண்டு பல்லவி மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனித அடைவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர் அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர் அவர்களது வழிமரபு பூலகில் வலிமை மிக்கதாயிருக்கும் நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும் மனமீரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் இருளில் ஒளியன அவர்கள் நேர்மையுள்ளவரிடையே மிளர்வர் அருளும் இரக்கமும் நீதே முள்ளோராயிருப்பர் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர் இறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர் அவர்கள் வாரி வழங்கினர் ஏழைகளுக்கு நீந்தனர் அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் அவர்களது வலிமை மாட்சிமையுடன் மேலோங்கும் மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனித நன்மை அடைவர் நச்செய்தி வாசகம் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது லூகா எழுதிய தூய அச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு இறை திருவசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று முடிய அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர் அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது என்னிடம் வருபவர் தம் தந்தை தாய் மனைவி பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராயிருக்க முடியாது தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராயிருக்க முடியாது உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக இம்மனிதன் கட்டத் தொடங்கினான் ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்துப் பார்க்க மாட்டாரா எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா அப்படியே உங்களுள் தம் உடைமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்